Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி erode மாவட்டத்தில் சென்னிமலைக்கு பக்கத்தில் இந்த ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. தார் ரோடு facing கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடி வரும். கொஞ்சம் லென்த்தியாக உள்ளே போகும் அந்த காடு. ஸோ சைட்டு போடுறதோ இண்டஸ்ட்ரியல் பர்பஸோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இது ஒரு சூப்பரான இடம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்த வாங்குறவங்க சைட்டுக்காகவோ இல்லை இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த ஏரியாவோட மார்க்கெட் நிலவரத்தில் தான் இப்போ இதனுடைய விலையும் இருக்குது. ஸோ இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த நிலத்தை பற்றின மேலும் விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.